Chennai to Aluva Munnar, Chennai to Munnar Aluva போயிட்டு அங்கேருந்து மாற போகிறோம். இப்போ சென்னை சென்ட்ரலுக்கு வந்துட்டோம்.
மூட்டை வேணும் வெயிட் ஆகுது.
இதில் இடமே பத்தலைண்ணா, இடமே பத்தலை, பெட்ஷீட் வைக்க முடியல. நான் பெட்ஷீட்டு டவலு.
நல்லா வைங்க, வெச்சு கட்டிடுவான்.
இவர் தான் எங்களை கூட்டு போக போறாரா? மீசை வச்சிருந்தேனா கட்டையா, எனக்கு அசிங்கமாக எடுக்கணும் எடுக்கணும்னு வச்சிருந்தேன். நான் 3 நாளாக பார்பர் ஷாப் போகிறேன், கடை ஆள் இல்லை. ஏதோ ஒரு கடைக்கு போய் நீ மீசை எடுத்துட்டு தான் வரணும்னு போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீசை எடுத்துட்டு கண்ணாடியில் பார்க்குற யாரா இந்த விஜய் வந்துட்டு அந்த மீசை வச்சுட்டு ஃபோட்டோ ஒன்று வந்துச்சு தெரியுமா? என்னடா கன்றாவியாக ஒரு ஃபோட்டோ. இப்போ இல்லை, நான் அந்த கேரளா போகும்போது தான் எங்கேயோ மீசை இல்லாமல் ஒரு ஃபோட்டோ வந்துச்சு பாருங்கண்ணா. திடீர்னு விஜய் இது ஒரு மீசை இல்லாமல் ஒரு ஃபோட்டோ வந்திருக்கும் இந்த கோட் படத்துக்கு.
ஏன்னா இன்னும் லைன்ல இருக்கிறோமோ?
S8 கோச்சுக்கு நடந்து போகிறதுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகுது. ஆ வந்துட்டோண்ணா, S1 வந்துட்டோண்ணா. ஓ இது வந்து ரீஃபில்லா இதெல்லாம்?
உங்களுக்கு S9 தானே?
S8 வரும்போது S9
S8ஆ? இல்லையாடா?
S8 நான் இப்போ தான் பார்த்தேன். ஐயோ பார்த்து பார்த்து ஆயிடுச்சு. S8க்கு வரணுமா அந்த பாட்டி?
அப்படியா?
அதுக்கு ஓடி இருக்காங்க. எதுக்குமா ஓடுறீங்க, உள்ளே போய் கூட நந்து போய்க்குமான்னாரு அவர்.
S8ரா? ஆமாம், அப்படி கூட பண்ணலாம்ல.
இப்போ வந்து எங்கே போயிருக்கோன்னா திருவாண்டரம் எக்ஸ்பிரஸில் மணி வந்து 9 ஆகுது. காட்பாடி தாண்டிட்டோம். எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. காட்பாடியிலேருந்து கீழே இறங்கலான்னு பார்த்தோன்னுமே டிடிஆர் சிக்னல் போட்டாங்க, நீங்கள் இறங்குனீங்கன்னா வண்டி கிளம்பிடும் பார்த்துக்குங்க அப்படின்னு. ஓகே அப்படின்ட்டு அப்படியே உள்ளே வந்து உக்காந்துட்டோம். அடுத்த ஸ்டாப் வந்து சேலம். சேலம் வந்துட்டு என்னென்னு பார்த்துட்டு விடுவோம். டாடா பாய்.
ஆலுவா வர போகிறோம். அங்கமாலி தாண்டிட்டோம். அடுத்த ஸ்டாப் இறங்கிட்டு ஆலுவா பஸ் ஸ்டாப். காலையில் 5:40 ஆகுது.
ஆனால் நல்லா இருந்துச்சுல அந்த 8 7 மணிக்கு சொன்னல அந்த ஆலப்பி எக்ஸ்பிரஸில் அங்கேருந்து செமையாக இருக்கும். நான் விஷுவல் பச்சை பசேல்னு ஈரமாக இருக்கும். வாங்கண்ணா.
அவர் பாட்டு போயினே இருக்காரு. பேசுறீங்களா?
ஹாய்
ஹாய் பாய். ஹலோ வந்துட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அலுவா தானே?
எடுத்துட்டேனே உங்களை. இது தெரியாதுன்னு சொன்னேன் நான் தான், லைட் இல்லை. அதாவது நண்பர்களே, நம்ம இப்போ ஆலுவாவில் இருக்கோம். இதான் நாங்கள் வந்த ட்ரெயின் கிளம்பிடுச்சு, ட்ரிவாண்ட்ரம். போய் வாடா. இவ்வளோ பேர் இருக்காங்க.
லேப காணோம்.
வெறும் எங்கே பார்த்தாலும் லேடிஸ். கேரளா தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆனால் முன்னாடியே சொல்லுவாங்க தெரியுமா, கேரளாவில் வந்து பொண்ணுங்க அதிகம் பசங்க கம்மி அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படியா?
மக்கள் தொகையில வந்து
நான் பகலில் வந்தப்போ கூட இவ்வளோ கூட்டம் பார்த்ததில்லைண்ணா.
இல்ல
அந்த 8 மணிக்கு ஆலப்பி எக்ஸ்பிரஸ்ல இவ்வளோ கூட்டம் பார்த்தது இல்லைண்ணா.
இல்லடா, அந்த இதுலயே
tea காஃபி, வாழைப்பழம், பழபஜ்ஜி
யாரும் எல்லாம் என்ன பார்க்க போனே எல்லாம் நிற்பாங்க.
இது
இல்லைண்ணா. என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா நம்மளை வரவேற்பு எவ்வளோ பெண்கள்.
இல்ல உண்மையாவே
ஆமாம், நான் நிறைய தமிழை விட இங்கே நிறைய பேரை பார்த்துருக்கேன். நானும் வயநாடு போனப்போ நிறைய பார்த்தேன். ஸோ இங்கே
லாட்ரி விற்கிறாங்க பாரு. வந்த உடனே லாட்ரி ஒன்று வாங்கு. எல்லாருமே ஒரு 100 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு வரோம். முன்னாடி வண்டி பேக்கில் இருக்கு. அடுத்த ஸ்டாப்பிங்ல
நான் இதுக்கு முன்னாடி இங்கே ஆளுவா வந்தப்போனா காலியாக இருந்துச்சுண்ணா, ரோடே அடிச்சுதுண்ணா. என்கிட்ட அந்த வீடியோ இருக்குது.
இப்போ நீ வந்தது கூட வந்தது யாருன்னு தெரியும்ல?
இல்லை இல்லை, அந்த ட்ரெயின் சண்டே இன்னைக்கு, அதனால இல்லை, இன்னைக்கு சண்டே
யாரு கூட வந்துக்கிறது தெரியும்ல, அதனால தான் வரவேற்கிறதுக்கோசரம்
சண்டேனா தான் எல்லா ஊரும் காலியா இருக்கும்.
காலியாக இருக்காது, கூட்டமாக இருக்கும்.
காலியா இருக்கும்.
மார்க்கெட்லாம் சீக்கிரமாக திறந்துருவாங்க.
மற்ற நாள் தான் வந்து வேலைக்கு போறவங்க அப்படி இப்படின்னு பிஸியா இருக்கும்.
ம்
அது நிறைய பேர் பணக்காரங்க.
ஒரு வருஷம் கழிச்சு தான் வரும்.
என்னதுண்ணா?
அப்படியா? இல்லையே, வந்துரும் பாய்.
அப்பா ஆஹா, அது எப்படி தெரியுமாண்ணா, அந்த டிவியில் கைரள டிவியா அந்த மாதிரி கவர்மெண்ட் டிவி இருக்கும்ல, இதுக்கு ஒரு மினிஸ்டர் இருப்பார். அந்த மினிஸ்டர் வந்து அந்த சுற்றி விட்டு எடுப்பாங்க, டிவியில் தான் எடுப்பாங்க.
ஓகே, ஒரு வருஷத்துக்கு அப்புறமா
வந்துடும் வந்துடும்.
என்ன
உடனேனா உடனேலாம் இல்லைண்ணா, ஒரு வருஷம்லாம் கிடையாது அண்ணா. எப்படி தெரியுமா இது தெரியும்?
அதுக்கும் என்ன ஒரு கோடி
நான் அவ்வளோ நாள்லாம் ஆகாது. நான் ஒரு மாதம் 2 மாதம்க்குள்ளே தானே ஆகும். உடனே வந்துடும்.
பாய் டேக்ஸ்லாம் பிடிச்சின்னு வரதுக்கு அவ்வளோ ஆகும்.
ஆமாம், டேக்ஸ் பிடிச்சிட்டு உடனே வந்துடும்ண்ணா. அந்த கன்னியாகுமரியில் நியூஸ்லாம் வந்துச்சு, நம்ம ஊருக்காரங்க சபரிமலைக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டு அடிச்சுட்டு நியூஸ் பேப்பரில் போட்டு உடனே கொடுத்துருவாங்க. அந்த டிவியில், இது டிவியில் தானே அனௌன்ஸே பண்ணுவாங்க, கவர்மெண்ட் தானே பண்ணுது.
நான் வரும்போது
நான் வரும்போதெல்லாம் இல்லை, ஏப்ரல் மாதம் வந்தேன். ஏப்ரலா சித்திரை ஏப்ரல் தான் வந்தேன். இதெல்லாம் கட்டின்னு இருந்தாங்க அப்போ. இது இல்லை, இது அந்த பஸ்ஸு நிற்கிதுல, அதை கட்டுற வீடியோவே இருக்கும் என்கிட்ட.
கட்டினதே யார் தெரியும்ல?
நான்லாம் இல்லை. இப்போ புறாக்கன் ஸ்டாண்டா இல்லாட்டி பஸ் நிற்க ஸ்டாண்டா? காலையில் நம்ம ஏரியாவில் இருக்கணும் அந்த மாதிரி. இந்த பஸ்ஸில் லேடி கண்டக்டர் போகிறாங்க. ரெடி.
மோயி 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 மோயி.
ஆலுவாலேருந்து மூணாருக்கு பஸ்ஸு கிடச்சிச்சு, ஏறிட்டோம். ஒரே பஸ் தான் ஸ்ட்ரைட்டாக. எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரில. கரெக்டாக மணி என்னன்னா 7 மணி. 7 மணிக்கு மேலே 7:15லேருந்து வரும்னு சொன்னாங்க. 7 மணிக்கே வந்துச்சு. ஏங்க நிறைய நிறைய லேடிஸ் இருக்காங்க. எவ்வளோண்ணா? 450 ரூபாண்ணா? 152?
10 ரூபா இருக்கு.
ஆலுவாலேருந்து மூணாருக்கு 114 ரூபா. ஜிஎஸ்டிலாம் போடுறாங்கண்ணா. ஜிஎஸ்டி 33 ரூபா 60.
ஹார்ன் வச்சுனா நான் ஏறி இருந்தானா லாரிக்காரன் பறக்க விட்டுருவான்.
எவ்வளோ ஸ்பீடில் போனாங்க?
ஆ அவன் ஹார்ன் வச்சுனே இருக்கான். இவன் என்னவோ சும்மா நிற்கிற மாதிரி இவர் என்னமோ. இதோ பாருங்க. ஐயோ, கோதமங்கலம் வந்துட்டோம். 3 மாதம் கழிச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோதமங்கலத்தில் இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதாவது நண்பர்களே, இப்போ நம்ம கோதமங்கலம் வந்துட்டோம்.
கோதமங்கலம்
யாரு தலை
தூக்கம் வருது.
பேசுங்க.
நானே ஊ கொட்டின்னு வரேன்.
இவர் இல்லை, நீங்க பேசுறது இது ஒரு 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 பழமொழி உண்மை. ரப்பர் தோட்டத்துக்கு வழிகள் வழிகள் ஏதா?
ஒழுங்காவே நல்லா வீடியோவை.
இந்த தண்ணி அங்கே போவோம், கரண்ட் எடுக்கலாம். செய்ப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். அந்த பக்கம் அது அந்த தண்ணி ஊற்றி அதில் கரண்ட் எடுப்பாங்க இந்த தண்ணியில். அது வீடியோ நான் வச்சுருக்கேன். அந்த ரோட்டில் போனோம், அது இந்த கட்டப்பனா ரோட்டில் போனோம். இதுதான் அந்த அக்கா சொன்னாங்க. செம்மையாக இருக்குல்ல, கீழே போகுது அது, அங்கேருந்து வருது, செம்மையாக வருது பாருங்களேன்.
வராரா?
அது உங்களுக்கு தெரியாது அந்த ஃபீலு. இது பேர் இங்கேயும் சாக்லேட், மழைனாலே சாக்லேட்டா? இது சும்மா பிரிட்ஜுண்ணா கிராசிங். வளப்பான் வளரான் வளரான். ஸ்ட்ரீம் லைட் கட் ஆயிடுச்சு. செம்மையாக தெரிஞ்சுச்சு, நான் எடுக்கிறதுக்குள்ளே போயிடுச்சு.
மூவாட்டுப்புழா நான் சொன்னேன்.
நான் என்ன சொன்னேன், அங்கே பேர் வல்லாரா.
வளரா அது அது வளரா ஆக்சுவலாக மூவாட்டுப்புழா அங்கே இருக்கு. கோதமங்கலத்துலேருந்து அந்த பக்கம் போனோம். ஆ ஆ வர வர இந்த மழை பெய்யுது கேரளா தான் டீ பார்க். வயநாட்டிலையும் அதான், இங்கேயும் அதான் சொல்கிறாங்க. நான் நீங்களே வச்சுங்க, வர்றதெல்லாம் எடுத்துக்கிறாங்க.
பஸ் ஏறணும்ல.
இங்க பாருங்க, போட்டு பாருங்க, சின்னதாக படகு படகு இல்லை அது.
ஆடினா பரவாயில்லையா?
வேணாம், ஆடாமல் எடுக்க முடியாதுல்ல.
நாங்கள் என்ன பண்ணுறோம்?
ஏன்
நான் எங்கே இருக்கீங்கன்றத வயநாட்டில் இருக்கோம். அவங்களோட இதுதான்.
வயநாடா?
தெரியாம பேச தெரிஞ்சிருக்கும்.
வயநாடு கதை அதுக்கப்புறம் சொல்லலையே. வெளியே வந்துட்டோம். உள்ள இருந்து வந்ததுக்கப்புறம் தலைவர் வெளியே எடுத்துட்டு ஷூட் போயிட்டு இருக்கும்போது, ஷூட் போயிட்டு இருக்கும்போது எனக்கு பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிட்டேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
திரும்ப நான் கேட்டேன், கட்டுன்னு கேட்டேன்.
நீங்க ஆரம்பிக்கவே இல்லையாடா ஷூட்டிங்க.
நான் அங்கே இருந்துச்சுல எடுங்கன்னு சொன்னேன். இல்லை, நான் அப்புறம் சாப்பிட வந்துட்டேன். எனக்கு இப்போ பசிக்குது, அப்போ பசிக்குது. திரும்ப ராவங்க கேட்டேன். அதுக்கப்புறம் கலராக வந்து இன்னும் போகணும்னா நான் சத்தியமா நினச்சேன் நான் ரீச்சபிள் வரும்ன்ட்டு.
என்னது?
வீடு தெரியுமா தெரியாது உங்களுக்கு? தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்தேன் நீங்கள் 2 மாதம்.
வீட்டுக்கே போட்டுங்க. அதனால எல்லாரும் வரமாட்டாங்க.
ஃபோன் not reachable.
அப்படியே.
வேற நம்பர் நிறைய நம்பர் இருக்கு. நான் எப்பயும் ஃபோன் பண்ணி அவர்
வேறு யாருன்னா வாங்கி கேட்கணும்.
பெரியப்பா நம்பரே இருக்காது. உடனே வீட்டுக்கு வராங்க.
எங்கேருந்து எங்கேருந்து வரணும்?
நாங்கள் வராங்க.
ஓ, நீங்கள் வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு போறீங்களா?
அவரோட பையன் ஒருத்தெல்லாம் வண்டி வாங்கிட்டு அவன் போயிட்டு.
எடுக்கவே இல்லை. சாஞ்சி செமையாக இருந்துச்சுடா அது. சாஞ்சி இருந்துச்சு அப்போ. அங்கேருந்து அந்த வியூ இல்லை, அந்த வியூ செமையாக இருந்துச்சுடா.
ஆமாம், நான் கீழே இருக்கிற ஆரஞ்சு வேணாவா?
munnar மலை.
இது எல்லாரும் இறங்குறாங்க.
அடிமாலி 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 சூச்சு போய் என்னை பாட்டு.
எவ்வளோ வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டேன்னு சொல்லு.
பேடிஎம்ல போட்ட நீ
இல்லை இல்லை, அதுலேருந்து வருது.
செக் பண்ணி அதில்
ஆஹா, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. என்ன பேப்பரில் மடிச்சு தராரு, அப்படியே குத்துறேன் தானே. ஏமாத்துற மாதிரி தெரிலண்ணா.
அப்படி கிடையாதுடா, நமக்கு விலை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான்.
அப்போல்லாம் கிடையாது. அவனை பார்த்தா நீங்கள் அவனை சந்தேகப்பட்டீங்க. சந்தேகப்பட்டு நான் கேட்டதும் இப்போ உத்தம் ஒரு மாதிரி இல்லை, நான் நமக்கு வேலை தெரியுது.
சந்தேகப்படுறதுன்னு இல்லை, என்ன சொல்லுவாங்க அதான் பேக் இருக்கு.
ஐயோ பஸ்ஸு போயிடுச்சு.
சாப்பிட்டே வருவாங்க போல. அவன் 9:30 எடுக்கணும். ஓப்பன் பண்ணி எதனா ஒன்று.
9:30 ஆயிடுச்சு. இந்த படம் இருக்குல்ல, சார்லி மாதவன் நடிச்சிருப்பானே, என்ன படம் பேர்? மாறா. மாறா படம் பார்த்துருக்கீங்களா? நிலச்சரிவு ஏற்பட்டது. அது வந்து மஞ்சள் போச்சு கட்டாங்க.
எவ்வளோ பேசுவோம் பேசுக்கு, எவ்வளோ பேசுவோம்.
ம் லேண்ட்ஸ்லைன் லேண்ட்ஸ்லைன் நிறைய நடந்திருக்கு போல. வர வழி ஃபுல்லாக அப்படிதான் இருக்கு. ஆ காரில் மாட்டிருக்கோம், சரக்கு மாட்டிருக்கோம்.
ஐயோ, இந்த கார் சரக்கு மாட்டல.
Hi bro, Yo man, this is DJ Arvind. This is very. ஏன் ஒரு மாதிரி மங்களா தெரியுது வீடியோ அப்படி இருக்கா? என் கண்ணாடி போட்டதில் எனக்கு அப்படி இருக்கா?
மங்களா தான் கேமரா.
ப்ளீஸ் ப்ரோ, வயநாடு போயிட்டு இருக்கோம் ப்ரோ. இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா ப்ரோ, ஹே க்ளவுட். ஃபர்ஸ்ட்லாம் வீடியோ எடுத்துன்னு இருக்கும்போது
போட்ட பிரேக்ல நானே உடச்சிட்டு வெளில போயிருப்பேன் நினைச்சேன்.
வடிவேலு போவார்.
அவர் ஃப்ரண்ட்ல போவாரு, ஒரு பேக்ல போவார்.
கையை பிடிக்காம தான்டா ஒரு வாங்கினா சும்மா.
பாய் அப்படியே விடு பாய். ஓகே, யாரும் வந்தாங்களா?
இல்ல ஓடிட்டோம், நம்ம பேக் ஓடிடுமே.
ஓகே, சி பேட்ச். அங்கே பின்னாடி பாருங்கண்ணா,
பிளாட்டினா வருது. மதுரையா இருக்கா? மதுரை பஸ்
அதான் பக்கத்துல இருந்தா வராங்க.
38.
தம்பி நீ முன்ன போகையில அந்த பாறை பாருங்களேன், யானை உக்காந்துருக்க மாதிரி இருக்குல்ல நடுவுல இந்த பாறை.
என்ன பாரு இதுவா?
இதுதான் இந்த குன்று மாதிரி இருக்கு tea estate, யானை உக்காந்துருக்க மாதிரி இருக்கு. நீல வண்ண கூரை இல்ல.
கரண்ட் எடுக்கிற இடம்.
மழை வரக்கூடாதுன்னு ப்ரே பண்ணி.
கடவுள் அவன் ப்ரே பண்ணாதான் மழையை கொடுப்பாரு. என்னடா ப்ரே பண்ணியா, இந்தாடா வாங்கிக்கோ மழை அப்படின்னு கொடுப்பாரு.
நீங்க அது வேணாமா, இந்தாடா வச்சுக்கோடா. இங்கே பாரு, பை சொல்லுங்க, பை.
ஹாய் காட்ட மாட்டுறாரு. வரப்பான பாய்ஸ் போல.
பார்க்க முடியாது.
ஆய் காட்டுங்க, ஆய் காட்டுங்க.
இது என்ன பாரு, கேரளா வந்து இது பாரு, இவங்க
Honda
Honda company இந்த இது போவாங்கல்ல
company test drive.
Test drive
Test டிரைவில் company அந்த அதுக்கு அந்த கம்யூனிட்டி.
மைலேஜ்க்காக அந்த
நான்லாம் ஆய் காட்டினா காட்டுவேன், காட்ட மாட்டேன். திருமுஞ்சாங்க
அதை காட்டுறான் பாரு பையன்.
கிட்ட வந்துட்டோம்.
அதெல்லாம் கிடையாது.
டக்குன்னு இது பழைய மூணார், புது மூணாருக்கு இப்போ தான் போக போகிறோமா? பஸ்ஸு போனது கூட தெரியாமல் இருக்காரு சார்.
தெரியாது, தேடிக்கிட்டு இருக்காரு என்ன பஸ்.
பஸ் எங்கே சார் இருக்கு?
கீழே கீழே. இதானா பழைய மூணாரானா?
பழைய மூணார். மதி. അതന്നെ അതെங்க. திருவனந்தபுரத்துக்கு എവിടെ ബസ്സുണ്ട്? അങ്ങോട്ട് അങ്ങോട്ട് ഇറങ്ങാം.
இல்லை, ஆனால் டைமு காண உண்டு.
ടൈമുക്കോ? ഓ ഓ ഓ ആ ആ ആ ആ മനസ്സിലായി.
ஆ
இங்கெல்லாம் இல்லை மஞ்சள் தமிழில் இருக்கு பாருங்களேன் கோயில் பேர் ஃபுல்லாக. அருள்மிகு ஸ்ரீ பார்வதி அம்மன் திருக்கோயில், மூலக்கடை.
நம்ம ஆளுங்க பண்ணி
ஏரியா பேர் நம்ம ஏரியா பேர்.
SN vegetables fruits bake house. மழை பெய்கிற மாதிரி இது காலையிலே சுற்றி பார்க்குற மாதிரி தான் இன்னைக்கு. தலகோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வளர்ச்சி தரும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மூணாருக்கு வந்திருக்கு. ഇവിടെ ഈ സ്ഥലத்தில் நான் என்னது എന്താണ് പറഞ്ഞത്? ஒரே டிராஃபிக் காலையில்.
பாய் இந்தியானே இருக்கு.
வேற வேற ஈகோ இந்த பேரை நான் பார்த்துட்டே இருக்கேன். கரெக்டாக வந்து ஆலுவா வந்து இறங்கணும் காலைல. 400 சில்லற ட்ரெயின் டிக்கெட். ஆலுவாலேருந்து டேரக்ட் மூணார் 114 ரூபா டிக்கெட். வந்துட்டோம். கரெக்டாக 3.5 மணி நேரம் ட்ராவல். நடுவில் ஒரு 10 நிமிஷம் ஒரு இடத்துல டீ கடைக்கு போட்டிருக்காங்க. munnar வந்துட்டோம். அவர் என்ன ஏதுன்றது அப்படியே வீடியோவில் வரேன். லாஸ்ட் ஸ்டாப்.
வாட்ஸ்அப் கால் தான் போகுது. புரியுது இல்லையா? அஞ்சே நிமிஷம் ஐயா வரேன்.
யார் அண்ணா? உங்கள் அண்ணா, அவங்க பையன். munnar மார்க்கெட்டில் இருக்கோம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு கடை தேடின்னு இருக்கோம். ஹோட்டல் ஸ்னேகா. அதே சார் சாப்பிட மாட்டேன். கேக்கு
எடுக்கலாமா? எவ்வளோது?
3 8 யூஸ் பண்ணக்கூடாது.
என்ன
ஆனால் வந்து அக்கா பேப்பரில் பேக் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த பொருள்லாம் பாருங்கள்.
இந்த மாதிரி பொருள்லாம் யூஸ் பண்ணலாம் தம்பி.
இதுவும் ஒன் டைம் யூஸபிள் பிளாஸ்டிக் தான். ஆக்சுவலாக இது யூஸ் பண்ணலாம், இது யூஸ் பண்ணுவாங்க அந்த
பேக்கிங்காக யூஸ் பண்ணலாம். இது பேக்கிங்காக இது யூஸ் பண்ணலாம்.
அதுவும் பேக்கிங் தானே.
அது வந்து.
மூணாரில் அண்ணா ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட தான் போயிட்டுருக்கோம். வந்துட்டாரு.